அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. எங்களோட மண்டை பஜ்ஜிலி மரசி மூதேவி இந்த பாய் பொடியன் நேற்று ஜும்மா பயானோன்னு செஞ்சுக்கிறான். அது என்னதுன்னு கொஞ்சம் கேட்டு வாங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நலவு செஞ்சேன், அதுல மண்ணவாரி போட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். மூணரை லட்சம் சச்சம் ஃபேஸ்புக் இருந்துச்சு, அதுலயும் மண்ணவாரி போட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். என் குடும்பத்தை கேவலப்பட்டீங்க, அதையும் பொறுத்து கொண்டேன், அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒரு வியாபாரம் பண்ணுவோமே பல தனவந்தர்கள், பல வெஹிக்கல் பிசினஸ் பண்றவங்க என்னை நம்பி அவங்களுடைய வாகனங்களை தந்து இன்றைக்கு வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறேன். முகப்புத்தகம் மூலியமா, சமூக வலைத்தளம் மூலியமா இன்றைக்கு மாற்று மத சகோதரர்கள் அவங்களோட சமுதாயத்தை கை கட்டி கை தூக்கி தூக்கி விடுறாங்க, ஏதோ ஒன்று செய்யறாங்க. ஆனா இன்றைக்கு ஏண்ட பின்னுக்கால சில கூட்டம், அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படைப்பா படைப்பான். இன்னார் இந்த படைப்பு, இவர் இவன் இந்த படைப்பு, இவருக்கு கொடுத்த நியமத்து அவருக்கு இல்ல, அவருக்கு கலக்கப்பட்ட நியமத்து இவருக்கு இல்ல, இவருக்கு கொடுக்கப்பட்ட ரிஸ்க் அவருக்கு இல்ல என்றைதான் வாழ்க்கை ஒரு வட்டம். இந்த கோழி இது கோழி கொ, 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 இந்த கோழி எப்படி என்ன வந்து பிளேட்ல கொடுத்தீங்க, அதுல ரிஸ்க் தூவி விடப்படும். அது எங்கெங்க இருக்குதோ அங்கங்க போய் கொத்தி தின்னும். அதே போல அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் தான் அல் ரஸாக். அல்
பார்த்தீங்களா மை மக்களை, இந்த ஐஸ்காரண்ட பேச்சை? சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சானா அதில் நாங்கள் மண்ணை வாரி போட்டோம். நீ எங்கடா நல்லது செஞ்சாய்? நீ வந்து மக்களை சீரழிச்சை தான் மிச்சம். இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஒருத்தனுக்கு சாப்பாட்டை கொடுத்து அவனை மூஞ்ச காட்டுறாய், அவன்கிட்ட பசித்தன்மை உலகத்துக்கு காட்டுறாய். அல்லாஹ் சொல்லிக்கிறான், வலது கையில் கொடுக்குறேன், இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. டாப் சீக்ரெட்டான விஷயத்தையே நீ வந்து ஓண்ட லாபத்துக்காக வேண்டி மதரசா மாணவர்களை போட்டு சீரழிச்சாய். அவங்களுக்கு சோத்தை கொடுத்து ஆ ஏதாவது சரி ஒரு மாப்பிள்ளை இல்லாத பொம்பளைக்கு உதவி செஞ்சாலும் அந்த அவங்களோட மூஞ்ச காட்டி நீ சீரழிச்சாய். நீ சீரழிக்காதவங்க யாருமே இல்லை. நீ வந்து சீரழிச்சு தான் அந்த சாப்பாடே கொடுப்பாய். அப்போ நீ அல்லாஹ் சொன்னதுக்கு மாறா செஞ்சு அவங்க தான் உனக்கு சாப்பாடு போட்டிக்கிறாங்க. நீ அவங்கள காட்டி தான் தீண்டாய். அதில் நாங்கள் மண்ணை வாரி போட்டோமா? அல்லந்து இல்லாமல். அதுக்கு பிறகு இவன் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் மூணு லட்சம் பேர் இருந்தாங்களாம், அதில் நாங்கள் மண்ணை வாரி போட்டோமா? எங்கடா நீயே தாண்டா அதில் மண்ணை வாரி போட்டாய். நஸ்ரீனாண்ட குடும்பத்தை போட்டாய், அதனால் உன்னோட ஃபேஸ்புக் தூக்கப்பட்டுச்சு. யூனிவர்சிட்டி மாணவனை கேவலப்படுத்தினாய், இதே ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணித்தான். அதுக்கு பிறகு உன்னோட பீஸா மக்காமல் இருக்கிறவனுக்கும் இந்த நாய்களுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்திக்கிறேன்டா மச்சான். அடே உலகத்தில் எவனுமே செய்யாத காரியத்தை நீ செஞ்சாய்டா. நீ இன்னும் ஒரு முந்நூறு நானூறு வருஷம் போனாலும் நீ போட்டியே, இந்த நாய்களுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்திக்கிறேன், அது என்றைக்குமே அழியாது. எவனையும் எவனுமே செய்யாத வேலையை தான் நீ செஞ்சாய் இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி. அல்லாவே இல்லைன்றே சொன்னியேடா. அதுக்கப்புறம் அல்லந்து இல்லாம எதுக்கு எடுத்தாலும் இப்போ அல்லந்து இல்லா. இந்த அல்லந்து இல்லா வச்சு தான் இவன் வந்து சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான், நடிச்சு கொண்டிருக்கிறான். மதுரை சாலைக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னான். இப்போ என்னமோ உல்டா குளோஜன் சொல்லி ஒரு டேப்லெட் ஒன்றும் ஸ்ரீங்கம் ஒன்றும் யூ விற்கிறான். இப்போ அதை வாயில போட்டு திண்டேண்டா ஒரு மாசத்துக்கு நீங்க வெள்ளை ஆவீங்களாம், சிம் ஆவீங்களாம், சிம்ரான்மா. இப்ப சிம்ரான், ரம்பா, நமிதாட எல்லாத்துல பேரையும் சொல்றான். இவன் டைம் கேத்த மாதிரி மாறுவான். இவன் வந்து எப்பவுமே முஸ்லிம்களை கேவலப்படுத்தி சிங்கள மக்கள் கிட்ட தமிழ் மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்க பார்க்குறான். அன்றைக்கு இவன் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தான், சிங்கள மக்கள் பிஸ்னஸ் பண்ண வாசியாம், தமிழ் மக்கள் படிக்கிறதுல வாசியாம். எங்கடா அவன் வந்து நூற்றுக்கு நூறு தின்னி மாடுன்னு இவன் போட்டிக்கிறான். முழுக்க முழுக்க ஓசிசோர் தின்றதே இவன் தான். ஒரு ஒரு கடையில் போயிட்டு ப்ரொமோட் பண்ணுற பேரில்.
விதமான ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் தான் அல் ரஸாக். அல் ரஸாக் அல்லாஹ் ஒருவனே. ஆனா இன்றைக்கு எனக்கு அல்லாஹ் தாலா ஏதோ ஒரு நியமத்துல ரிஸ்க் அளிச்சு கொண்டிருக்கிறான். ஆனா இதை கூட பார்த்து கொண்டு இருக்க முடியாத சில கூட்டம். ஏன்னா இந்த கூட்டத்துக்கு என்ன தெரியுமா வேலை? அதுக்கு நல்ல தொழில் இருக்குது, அதுக்கு நல்ல குடும்பம் இருக்குது, நல்ல வாழ்க்கை இருக்குது. ஆனா உங்களோட என்ன தெரியுமா உங்களோட என்டர்டைன்மெண்ட். ஏண்டா இது வந்து பிறப்பில் தவறாக இருக்கலாம், இல்லாட்டி வளர்ப்பில் தவறாக இருக்கலாம். ஏன்னா தாய் தகப்பன் அது சொல்லுவாங்க, அண்டாவில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் என்பாங்க. சும்மா ஒரு அண்டாவுக்கு அகப்பை போட்டா அகப்பையில வராது. அதுல என்ன சார் சாமான் இருந்தா தான் வரும். அப்ப தாய் தகப்பன் நல்லமா இருந்தா தான் பிள்ளைகள் நல்லமாய் வரும். நாங்க பிறந்தது எப்படி, வளர்ந்தது எப்படி, நாங்க பேசினது எப்படி, நாங்க வாழ்ந்தது எப்படி, அதெல்லாம் பழசு. ஃபார்கெட். இன்னைக்கு இந்த மனிதன் தவறு செய்யக்கூடியவன், எல்லா மனிதன் தவறை திருத்திக் கொள்ளக்கூடியவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால எங்கட நியமத்தை அல்லாஹ் தஆலா மாத்திட்டான். எங்கட சூரத்தையும் மாத்தி எங்கட உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி நியமத்தையும் மாத்தின ரப்புல் ஆலமீனுக்கு எங்கட சுஜூத்தை நாங்க பண்ணிக்கொள்ளணும்.
மற்ற இந்த ஐஸ்காரன் தாய் தகப்பன்ட வளர்ப்பை பற்றி பேசுகிறான். அடே உண்மையை சொல்கிறேன்டா, உன்னோட உம்மா வாப்பா எப்படி மீக்கலாம், ஆனால் அவனோட கேரக்டர் வந்து மக்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு, அந்த ஊர் மக்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் உனையால தான் உன்னோட குடும்பத்தை பற்றி நோண்டினாங்க, இவன் எந்த பொறப்புலேருந்து வந்திப்பாண்டு. அப்படி என்ன நீ வந்த பொறப்பு இதாக தான் இருக்கின்னு ஓண்ட பொறப்பு இதே மாதிரி கண்டுபிடிச்சிட்டான். நீ பிறந்த பொழப்பு வளர்ந்த வளர்ப்பு எல்லாமே தெரியும் உன்னைய பற்றி. நீ யாரு, உன்னோட வாப்பா யாருன்னு முழு பீசா மக்காமில் உள்ள எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா மக்களுக்கும் நாங்கள் வெளிச்சம் போட்டு காட்டிட்டோம். என்ன அந்த பிளட் தான் நீ. நீ மற்றவண்ட குடும்பத்தை பற்றி பேசுறியா? அடே நீ உழைச்சி தின்னேண்டா, மற்றவண்டே சொரணாம நீ இருந்தேன்டா, உனக்கெல்லாம்டா உன்னோட குடும்பத்தை பற்றி தேடிக்க மாட்டான். நீ வந்து மக்களை சீரழிச்சாய், முழுக்க முழுக்க பத்து லட்சம் முஸ்லீம்களையும் சண்டையை கூப்பிட்டாய். இது நல்ல வளப்பாடா? நீ வளப்பை பற்றி பேசுறியாடா? நான் சொல்லலை, நீ தான் சொன்னாய். நான் பிறக்குற நேரமே அறாங்குட்டின்னு நீயே சொல்லிக்கிறாய். அது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லை, நீ பெரிய கல்லன், உன்னோட வாப்பம் கல்லு. எல்லாம் தன்வினை தன்னை சுடுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாண்டா நீ செஞ்ச தப்பெல்லாம் உனக்கு சுத்தி சுத்தி அடிக்குது. உனக்கு ஸ்ரீலங்கா முழுக்க எதிரிகள் இருக்கிறாங்க. நீ வந்து வெளியே போறதே எவன் வந்தேனே அடிப்பான்னு பயத்தில் பொம்பளை வீடியோ எடுத்து அவங்களுக்கு தெரியாம போடுறாய். செய்யாத அட்டகாசம் இல்லை. நீ மட்டுமா, உன்னோட தம்பிமார் ரெண்டு பேரும் அப்படித்தான். ஒருத்தன் கஞ்சா வித்து அவுப்பட்டான், இன்னொருத்தன் முழு பெட்டாலைகிற ஆசா மார்க்கெட்டில் இருக்கிற பெட்டாலைகிற நிறைய கடைகளுக்கு பொல்ல வச்சு பொழிஞ்சு கொண்டிருக்கிறான். நீ ஏழை மக்களை காட்டி சுரண்டு தீண்டி கொண்டிருக்கிறாய், பொம்பளைகளை கேவலப்படுத்துறாய், மதரசா மாணவர்களை கேவலப்படுத்துறாய். இப்போ நல்லவன்மாய் வேஷம் போட்டு நடிச்சு கொண்டிருக்கிறாய். அடே நீ யாருன்னு ஸ்ரீலங்காவில் எல்லாத்துக்கும் நாங்கள் காட்டிட்டேன்டா.
எங்களோட சுஜூதை நாங்க பண்ணிக்கொள்ளணும். ஆனா இன்றைக்கு சில கூட்டம் எங்களை வச்சு கேவலப்படுத்தணும். இவரை இவர் இப்படி போடக்கூடாது, இவர் இப்படி வளர விடக்கூடாது, இவர் பெரிய ஆளா விடுவாரு, இவர் எப்படி கேவலப்படுத்த, இதுதான் டைமிங். உங்களோட உங்களோட நேரம் காலம் இதுல தான் உங்களோட போறீங்க. அப்ப உங்க இப்படி இருந்தா தான் உங்களோட பிள்ளைகள் அப்படி வரும். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும் என்ற ஆசையோட இருக்கிறேன். நான் போடுற
அடே ஸ்ரீலங்காலையும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கடா, எல்லாத்தையும் முட்டுட்டு உன்னைய மட்டுமே கின்றான்டா. நீ போறவே சரியில்லை. சோஷியல் மீடியாலே கேவலப்படுத்தப்படுறவன் அதிகமாக நீ தான்டா ஸ்ரீலங்கால, வேற யாருமே இல்லைடா. அவனுக்கு வேற வேலை இல்லாமல் இல்லை. உன்னை பார்க்க போகல சகிக்கலை இவனுக்கு. உன்னை உன்னை மூஞ்ச பார்த்தாலே இவனுக்கு சகிக்காது. மூஞ்சி மாயாட ஐக்கி உண்ட எம்பம் பண்ண மாய ஒரு ஒரு க்ரீமையும் பவுடரையும் போட்டு ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறாய். எத்தனை பேர் அவனுக்கு பேஜ் திறந்திக்கிறான்? நாங்கள் பார்த்தா நாங்கள் தாண்டு எங்களுக்கு முந்தி ஒரு அஞ்சாறு பேர் உனக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. ஆறாவது ஏழாவதாவது தான் நாங்கள் வந்தோம். இப்போ எங்களுக்கு போகிறோம் நிறைய பேர் வந்து உன்னை வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறான். ஏன்னா நீ போகிறவே உன்னோட குணம் உன்னோட ஸ்டைல் எவனுக்குமே பிடிக்காது. உழைக்காத உன்னோட உடம்பு உன்னோட பிள்ளைகளை நல்லா வளர்த்துக்கோ, ஆனால் ஹலாலா சம்பாரிச்சு கொடு. நீ ஹராத்தை தான் பிள்ளைகளுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாய். உன்னோட வாப்பா செஞ்சது ஹராம், அதை தான் நீனும் செய்கிறாய். இப்போ நீ செய்கிறத உன்னை மவனும் செய்வான், நல்லா காப்பாற்றிக்கொள்ள. ஹலாலா சம்பாரிச்சு கொடு. வெளிநாட்டில் உள்ளவன் அரபிக்காரனை சூத்த கழுவுறேன்னு நீ சொன்னாய். அங்கேருந்து சல்லி வந்தால் மட்டும் அலந்தில்லா மாஷா அல்லா தபாரக்கலா துவா செய்யுங்க, அவங்களுக்கு அவனோட குடும்பம் நல்லா இருக்கிறான், அவனோட வாப்பட கபூர் விசாலமாகணும்னு போய்க்கு துவா கேட்பாய் மதரசாலை. மரசி நல்லாண்டா உனக்கு நான் வச்ச பேர் மண்டபாஜிலி மரசி மூதேவி மரசியே தான். ஆள்களை கண்டா இவருக்கு எம்ஜிஆர்னு நினைப்பு. டீ குடிக்கிறீங்களா? ஏன்னா அவங்க இவன்கிட்ட ஏதாவது சரி கேட்டுருவாங்க, இவர்கிட்ட நல்ல குணத்தை காட்டுறது. கேட்க தேவையில்லடா, கூட்டி போயிட்டு குடு. திங்கிறீங்களான்னு கேட்குறான் தானே, குடிக்கிறீங்களான்னு கேட்குறான் தானே, இதெல்லாம் ட்ராமா. தின்னுங்க குடிங்க, அப்படி தான் கேட்கணும். உன்ட எல்லாமே ட்ராமா கலந்துருக்கி தெரியுமா? உன்ட பி பொண்டாட்டி பிள்ளை குட்டிகளுக்கு ஹராமா சம்பாதிச்சு கொடுக்குறாயிடா நீ. அதில் வேற உன்ட கெத்து அகராதி சைக்கோ சனியன் பொன் சுவேசம் வருது. ஆனால் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறேன் பாருங்க. அவன்ட மூஞ்ச எம்பம் பண்ணமாயே இருக்கி. ஒரு ஒரு க்ரீமையும் ஒரு ஒரு பவுடரையும் போட்டுக்கொண்டு நாரில்லாத்தா புஷ்பேமா ஈக்கிறான். ஹராம் ஹலாலை பற்றி இவன் பேசுகிறான். எல்லாமே வட்டி. இவன் குடும்பத்தில் இவன் பொண்டாட்டி கோகிலாலேன்னு லைக்கிறாங்க, அவங்களும் வட்டி கொடுத்து தான் சம்பாதிக்கிறாங்க.
இவர் பேமெண்ட்காரன், இவர் சீரழிஞ்சவன், இவரோட வாப்பா இப்படிப்பட்டவர். பாவம் அந்த மனுஷன் கபூர்ல இருக்கிறார், சுகவாலியா போட்டும் என் வாப்பா. என்னோட வாப்பாவை பத்தி கழுவுறீங்க பாருங்க. சோப் போட்டு துணியை கழுவ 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 அது சோப் தான் தூய்மை அடையும். சாரி, துணி தான் தூய்மை அடையும், சோப் அழுக்காயிடும். அப்ப நீங்க எங்க வாப்பா போட்டு கழுவ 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 இந்த வாப்பாவுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுற பக்கத்தால. ரைட், அவர் அவர் இறந்து அவர் வந்து கபூர்ல இருக்கிறாரு, ஒரு கபூராளி மர்ஹூம். அவரை பத்தி நீங்க பேசுறீங்க, என் உமா பத்தி பேசுறீங்க, இவருக்கு வாகனம் கொடுக்காதீங்க, இவர் இப்படி இவர் அதா இதான் எல்லாம் பேசுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த பஜிலி நீ மரசியை போடாதே, என் வாப்பா மவுத்து வாப்பா மருகும் அப்படியெல்லாம் சொல்லாது. ஏண்டா எல்லாரும் மவுத்தா போகிறே தான். நீங்கள் சிம்பத்தியை கிரியேட் பண்ண வானம். எல்லாத்துக்கும் தெரியும் உங்களோட ட்ராமா என்ன சொல்லி. அவர் சொர்க்கவாளியாக போட்டும், ஆனால் நீ செய்கிற பாவங்கள் எல்லாம் அவருக்கு போயிட்டு சேருது. ஏண்டா எவ்வளோ பேர்த்துல வாப்பா இழுக்கிறாங்க, எல்லாத்துல வாப்பா இழுக்கிறாங்களே? இல்லை, அவங்களோட தான் சம்மந்தப்பட்ட ஆளோட தான் மோதுறாங்க. ஆனால் நீ அப்படி இல்லையேடா. ஆ யாரோட ச சண்டேண்டா உடனே அவன்கிட்ட பொண்டாட்டிட்ட ஃபோட்டோ அவன்கிட்ட பிள்ளையோட ஃபோட்டோ மெசேஞ்சரில் அனுப்பி அவனை பையன் காட்டுவாய். மருத்துவருக்கு எதுவும் செய்கிற இல்லை, வீடியோ போடுற இல்லை, கொமெண்ட் அடிக்கிற இல்லைன்னு. உன்ட கேடு கெட்ட தனம் தான் உனக்கு ரிப்பீட் பட்டு கொண்டு இருக்கி. உன்னையமா ஒரு கேடு கெட்டவன் ஸ்ரீலங்கால இல்லை. உத்தமன் மாய் நடிக்காதே. நீ தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணே. ஒருத்தனோட பிரச்சனைண்டா அவனோட குடும்பத்தில் ஃபேமிலியோட ஃபோட்டோ போடுறதுக்கு நீ தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணது. ஸ்ரீலங்காக்கு எவ்வளோ பேர் உமாவோட ஃபோட்டோவோ பொண்டாட்ட ஃபோட்டோவோ பிள்ளோட ஃபோட்டோவோ அடே ஆஜியானி ஆஜியானி உங்கள் வயசு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு ஈக்கும். அவனோட ஃபோட்டோவே காட்டி நீ பிளாக்மெயில் பண்ணியேடா. ஆ இல்லை சொல்லாதே. பொய்க்கு வீடியோக்கு நடிக்கிறவன்டா நீ. உன்னை மூஞ்ச பார்த்தாலே விளங்குது எல்லாத்துக்கும்.
ஒரு கூட்டம் என்னைய போல ஒரு Facebookல ஒரு போட்டோ போட்டு இப்ப புதுசா என்னைய பத்தி ஒரு படமா ஏதோ ஒன்று பிக் பாஸ் எடுக்க போறீங்க. இதெல்லாம் தான் உங்களோட வாழ்க்கை. உங்களோட வாழ்க்கையுடைய வரலாறு இப்படி இருக்குது. உங்களுடைய இந்த வரலாறு வச்சு உங்களோட தாய் எப்படியாப்பட்டவள், உங்களுடைய தகப்பன் எப்படியாப்பட்டவள் என்றதை சிந்திக்கக்கூடிய ஒரு துனியாவா மாறிடுச்சு. நான் தான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், அல்ஹம்துலில்லாஹ், ஹஸ்புனல்லாஹ் வனிமல் வக்கீல். நீங்க என்னைய கேவலப்படுத்த நினைச்சா உங்களோட வீட்டுக்குள்ள வச்சு உங்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். இது நிச்சயம்.
உண்மைக்கும்டா அவனை வச்சு செஞ்சுக்கிறாங்கடா அந்த சீஸ் கொத்துல. சரியான சந்தோஷமாயிக்கிடா. நாசிப் நஸ்லாம்னு திறந்து உனக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. ஆ அதுக்கும் நீ என்ன செஞ்சாய்? அவனுக்கு கால் பண்ணி ராவைக்கு வாரேன் பவளைக்கு வாரேன் உன்னோட பொண்டாட்ட ஃபோட்டோவை போடுவேன்னு நீ பிளாக்மெயில் பண்ண. இதுதான் உன்னோட குணம். நீ மாற மாட்டாய்டா. தரத்தினியா பிடிச்சவனே உழைக்க வக்கீலா நீ இப்படியெல்லாம் பேசுறியா? அடே உனக்கு எவன்டா பேஜை திறக்காதே, எல்லாமே பேஜை திறந்து கொண்டு தான் இருக்கிறான் உனக்கு. நாங்கள் உங்களுக்கு உனக்கு போடுறதுக்கு முந்தையே ஆறு ஏழு பேர் வந்து உன்னைய செஞ்சு முடிச்சு ஏழாவது எட்டாவது தான் நாங்கள் வந்தோம். அதுக்கு பிறகு இப்போ ஒரு ஆறு ஏழு பேர் வந்து உன்னைய செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உனக்கு இதோண்டு வச்சுக்கிறாங்க, பேஜ் ஒன்று திறந்துக்கிறாங்க கக்குசுவா என்று. ஆனால் உண்மைக்கும் அந்த சீஸ் கொத்து, I don't like to mention his name, நல்லா செஞ்சுக்கிறான்டா உன்னைய வச்சு. உண்மைக்கும் அவனுக்கு நான் ரசிகன் ஆகிட்டேன்டா. இதுக்கு முந்தி அந்த சீஸ் கொத்து சேனலை நான் பார்க்கறது இல்லை. ஆனால் வச்சு உன்னைய செஞ்சான் பாரு, அவனுடைய ஆக்டிங்க்கு உண்மைக்கு மஸ்கார் அவார்ட் கொடுக்கலாம். ஆனால் உனைய மிஞ்சி இல்லை. உனக்கு எப்படி கொடுக்கலுமோ அப்படி கொடுத்துட்டான் பாரு. அவனுக்கும் உனக்கும் பங்கையா? ஆ இல்லையே, நீ செய்கிற வேலையால தான். என்ன நீ எல்லா முஸ்லீம்களையும் தானே சண்டை கூப்பிட்டாய். நீ கூப்பிட்ட பத்து லட்சத்தில் அவனும் ஒத்தன், நீ கூப்பிட்ட பத்து லட்சத்தில் நானும் ஒத்தன். சில சூடு சொர்ணம் இல்லாத சொர்ண கெட்டவர்கள் தான் உனக்கு சல்லி அனுப்பி கொண்டிருக்கிறான். என்ன உன்னை மனசுக்கு மாட்டி கள்ள மூதேவி பொய்க்கு கார் விற்கிறேன் அது விற்கிறேன் எல்லாம் மദ്രசாலை இந்த அடித்த காசை கொண்டு இப்போ செலவழிச்சு கொண்டு ரிச்சான லைஃப் வாழ்றான். ஒரு அடிக்கு எடுத்தால் மாட்டிப்படுவான். எல்லாமே மദ്രசால அடித்த காசு தான். அட ஏழைகளுக்கு கிடைச்ச ஆயிரத்தி ஐநூறு கிலோ அரிசியே ஆட்டையை போட்டோண்டா இன ஈனமிறக்கம் இல்லாமல் நீ ஆ இதெல்லாம் சொல்லவா வேணும்? ஆ டீலிங் இல்லாமல் நீ எதுவுமே செய்ய மாட்டாய். கார் பிஸ்னஸ் பண்ணுறானாம், ரெண்டு நாளில் நாலு கார் விற்று முடிஞ்சு. அடே இந்திரா ட்ரேடர்ஸ்லேயே அவ்வளோ யாரும் போகுது இல்லைடா. யாருக்கு நடிக்கிறா? எல்லாம் பிளாக் மணியே வெளியே எடுக்கிறா. இப்போ மദ്രசா உனக்கு போவே இல்லை. அன்றைக்கு நீ போனது வழக்குக்கு, யாசின் ஆண்ட வழக்குக்கு போனாய். நீனும் அந்த அனிஃபா ஸ்டோர்ஸில் ஒரு பொடியங்கல்ல நொத்த நிற்கிறான் ரிஸ்னி சொல்லி, அவனுக்கு தான் நீ பொடியமாக சொல்லக்கூடாது. அது அவனெல்லாம் சேர்ந்து யாசின் ஆண்ட விட்டு கல் அடிச்சிங்க. அந்த வழக்குக்கு போயிட்டு வந்து பொய்க்கு மദ്രசால வந்து பிளவலை பார்த்துட்டு ஓடிட்டான். ஏன் உனக்கு இருக்கல? அன்றைக்கு என்ன சொன்னாய்? பிரின்சிபல் சீட்ல இருந்து நான் மௌத்தா போனாலும் இங்கே தான் அடக்கம் பண்ணுவேன், என்ன புடுங்கலுமோ புடுங்கன்னு சொன்னாய். எங்களால் ஏண்டிய மட்டும் புடுங்கினா இப்போ நீ மദ്രசால இல்லை. கள்ள மூதேவி உழைச்சி தின்னுடா.
நோம்புக்கு என்ன கூத்து போட போறிய தெரியாது. நீ ஜெம்மத்துக்கு மோண்ட கையால் ஒரு ரூபா நீ யாருக்கும் கொடுத்தது இல்லை. எல்லாம் மற்றவன்ட்ட எடுத்து அது முக்காவாசியை நீ அடிச்சுட்டு தான் மற்றவனுக்கு கொடுக்குறாய். அது அவனை சீரழிச்சு தான் கொடுக்குறாய். இந்த வாழ்க்கையை விட்டு போடுடா பைத்தியக்காரனே, விளங்காது. உனைய இது மாஷா அல்லா தபாரக்கல்லாண்டு அடிக்கிற இன்னொரு சூன் பார்க்குற செட் ஒன்று இருக்கு. அவனுக்கு இன்ஷா அல்லா கேள்வி கணக்கு கொண்டு கட்டாயம் இருக்கு. ஒன்று மட்டும் நினைவு வச்சுக்கோ, உன்னோட வாப்பா எல்லாம் இழுக்கிறதுக்கு காரணம் நீ தான். நீ ஒழுங்கா இருந்தேன்னா அந்த கபூரில் உள்ள மனுஷனை இழுக்க மாட்டான். என்றால் மற்றவனுக்கு நீ தரும் மதிப்பு உன்னை பெற்றவருக்கு சேர்த்துன்னு சிறப்பு. நீ செய்கிற தச வேலையெல்லாம் உன்னோட வாப்பாவும் சேர்த்து எல்லாம் இழுக்கிறான். நீ லேசி கொண்டவன் இல்லே. ஆனால் உன்னை என்ன என் வாப்பா உன்னோட வீட்டுக்கு வந்துட்டு போனாரா? அப்போ நீ உன்னோட வாப்பா இழுக்கிறாய். கள்ள மூதேவி, நீ கள்ளன் தாண்டா. உன்னோட மவனுக்கு உன்னோட புத்தி வராமல் பார்த்துக்கோ. உன்னையோட கொஞ்ச நாள் இருந்தேன்டா விளங்கிடும் அவனுக்கு. ஒன்று உன்னைய விட்டு விலகுவான், இல்லாட்டி உன்னோட ரத்தம் தானே உன்னையோட வர வர்றதுக்கு வாய்ப்பிக்கு அல்லா காப்பாற்றிக்கொள்ள. இல்லாட்டி அவனை அப்படி வந்தேன்னா அவனை எதுக்கிறதுக்கு முன்ன நிறைய கூட்டம் வரும். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லட காவல். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.